மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் பன்னெண்டு ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் குறிப்பாக இப்போ கும்பராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனியில் ஜென்ம சனி காலகட்டத்தில் சிரமங்கள் அளவோடு இருக்கும். வரவை விட செலவுகளே அதிகம். வழக்குகள் இருப்பின் அது நீடிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கும். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிலைமையை சமாளிப்பது நல்லது. நல்ல ஆதரவு கிடைக்கும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீங்க. பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற இடையூறுகள் ஏற்படக்கூடிய நேரங்கிறதுனால தற்போது கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்பையும் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. தேவையில்லாத மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு மன நிம்மதி குறைவு ஏற்படும். அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் சாதகமாகும். ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கிறதுனால விரக்தி மனோபாவம் ஏற்படும். புதன் சாதகமாக இருக்கிறதுனால அனைத்தையும் தாண்டி ஜெயிப்பீங்க. எல்லா விதத்திலையும் வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் சனி பொருளாதாரம் ஏற்ற இறக்கத்திலேயே இருக்கும். மருத்துவ செலவுகள் கூடும். சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து போகும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும்.
பாடுபட்டதுக்கு ஏற்ற பலனும் கிடைக்கும். இந்த நேரம் தேங்கிய காரியங்கள் உண்டு, சிறப்பாக நடைபெறும். திடீர் வரவுகள் உண்டு. பாக பிரிவினர்கள் மூலம் வந்த இடத்தை விற்று அதில் வரும் தொகையை கொண்டு தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்குவீங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்க முயற்சியும் கைகூடும். திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிப்பீங்க. இதுவரை இருந்து வந்த நிதி நெருக்கடி அகலும். தயதாட்சண்யம் நிறைஞ்ச தர்ம சிந்தையுள்ள உங்களுக்கு இன்னும் தடுமாற்றமுடைய காரணம் உங்களுடைய கெட்ட கிரகங்களோட பாதக செயல்கள் தான். பிறவிலிருந்தே கொஞ்ச காலம்தான் தாய் தந்தையர்களின் செல்வாக்கில் இருந்திருக்கலாம். பிறகு நாள் போக போக கிரக கோளாறுகள் ஆரம்பித்து சிறு வயதிலேயே பல கஷ்டங்களையும் அனுபவித்து பல பேரோட ஆதரவிற்கு கட்டுப்பட்டு சுகமும் துக்கமுமாக இத்தனை நாள் கழிச்சு வந்தீங்க. இது உங்களோட சாமர்த்தியமும் சாதுரியமுமே காரணம். அதுபோல் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கண்டாலும் சரி, வானமே இடிஞ்சாலும் மனம் கலங்காத தைரியத்தை மாத்திரம் ஆண்டவன் கொடுத்துருக்கார். குடும்ப கவலை உங்களுக்கு பல குறைபாடுகளை தர்றது என்றாலும் பல எதிரிகளின் பொறாமையும் பல வஞ்சகமான சதித்திட்டங்களும் நிறைந்திருப்பது வருந்தத்தக்கது. இருந்தாலும் இவ்வளவு காலம் கஷ்டத்தையே அனுபவிச்சோமே, இனியாவது நல்ல காலம் பிறக்காதா? நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாக விளங்க மாட்டோமா? குடும்ப கஷ்டம் நீங்கி உறவுக்காரங்கள நடுவில் நல்ல விதமாக வாழ மாட்டோமான்னு உங்கள் மனசு ஏக்கமடையலாம். கவலைப்படாதீங்க. மூணு மாதம் வரை இந்த கிரக பாதிப்பு உண்டாகும். பிறகு எதை செய்தாலும் வெற்றி உண்டு. இருபத்தேழு நாளைக்கு நவ கிரகங்களை வணங்கி வர நாளுக்கு நாள் உங்கள் கவலைகள்லாம் தீரும். இப்போ இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தேன் அப்படின்னா, வார வாரம் சனிக்கிழமை திருத்தணி அருகே உள்ள அகோர் பாத சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகமும் அஞ்சு எள்ளு தீபமும் போட்டுட்டு வாங்க. சிவனுக்கு முடிஞ்சால் தேன் அபிஷேகம் செய்யுங்க. அதே மாதிரி ரெண்டு மண் அகல் விளக்கில் உங்களோட வீட்டில் தினமும் சனிக்கிழமை சனிக்கிழமை சாயந்தரம் தவறாமல் நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.